Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான ரெசிபி மீல் மேக்கர் கிரேவி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். நான் இன்றைக்கி சோயா பீன்ஸ் நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். இது ஊறக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ மூணு வரமிளகா, இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்க, அதை சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டும். மூணு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. தக்காளி நல்லா மசிக்கட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க, போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, நாலஞ்சு பட்டை, நாலஞ்சு கிராம்பு சேர்த்திக்கலாங்க. பத்து பல் போல் பூண்டு சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இதை மையாக அரைச்சிடலாங்க. அதுக்குள்ளே சோயா பீன்ஸ் நல்லா ஊறிடுச்சுங்க. அதை பிழிஞ்சு எடுத்து வச்சிடலாம். புரட்டாசி மாதம் நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சோயா பீன்ஸ் எல்லாம் பிழிஞ்சு எடுத்து வச்சாச்சு, மசாலாவே அரைச்சாச்சு. இனி நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. முழு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துடலாங்க. கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஊறின சோயா பீன்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். தேவையான அளவு கல்லுப்பும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
இப்போ பார்த்துடலாங்க நம்ம கிரேவி என்னாச்சுன்னு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த கிரேவி சப்பாத்தி பூரிக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.